இது ஒரு விழிப்புணர்வு காணொளி. Welcome to Sky Moon Star channel. இன்ஸ்டாகிராம்ல அவள் சிரிக்கிறாள், டிக்டாக்ல நகைச்சுவை செய்கிறாள், யூடியூப்ல my happy life vlog போடுகிறாள். ஆனால் அந்த வீடியோக்கள் முடிந்ததும் அவள் தனியாக ஓர் அறையில் அமைதியாக அமர்கிறாள். கண்களில் புன்முறுவல் இல்லை, உள்ளத்தில் பல தடங்கள். நீ ஹாப்பியா இருக்க என்ற கேள்விக்கு ஆமாம் என்று பதிலளிக்கிறாள். ஆனால் அந்த பதிலில் பாசம் இல்லை, பொய் இருக்கிறது. லைக்ஸ் அதிகம், நண்பர்கள் பலர். ஆனா உண்மையில் அவளுக்கு ஒரு சிநேகிதி கூட இல்லை. ஒரு சிரிப்பு போஸ்ட் ஆயிரம் பேர் ரசிக்கிறாங்க. ஆனா ஒரு உண்மையான அழுகையை யாரும் கேட்க மாட்டார்கள். சமூக ஊடகம் நம் உணர்வுகளை ஒளிக்க பயன்படுத்தும் ஒரு முகமூடிதான். உண்மையை மறைக்கிற வாழ்க்கை ஒரு நாள் நம்மையே மறந்துவிடும். நண்பர்களே, தங்களாக இருங்கள். யாரையாவது தங்கள் உண்மையோடு நம்புங்கள். உங்களுக்கு தேவையானது ஃபாலோவர்ஸ் அல்ல, உணர்வுகளை புரிஞ்சு கொள்ளும் ஒருவர் மட்டும்தான். பொய்யான சிரிப்புகளை விட உண்மையான மௌனம் சிறந்தது.